வணக்கம், நான் உங்கள் BKK in Life Designs with BKK. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்துள் மறைந்தது மாமத யானை. அது கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? அதாவது ஒரு பொருளை நாம் பார்க்கறத பொறுத்து மரத்தையே மறைச்சிடும். இது யானை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா அது யானை, இல்லை இது வெறும் மரம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வெறும் மரம். மரத்துள் மறைந்தது. அதே மாதிரி தான் கல்லை கண்டால் நாயை காணோம், நாயை கண்டால் கல்லை காணோம் அப்படிவாங்க. எல்லாம் நினச்சிப்பாங்க அடிக்கிறதுக்காக கல் எடுத்தோம்னா நாய் இருக்காது, நாய் இருக்கும்போது கல், அப்படி இல்லை அர்த்தம். ஒரு சிலை வடிக்கும்போது அதில் கல் இருந்தால் உங்களுக்கு கல்லாக தெரிஞ்சதுன்னா அது கல். கல்லை கண்டால் நாய் இருக்காது, நாயை கண்டால் கல் இருக்கும். அதுதான் அந்த விஷயம். அதுதான் பிரபஞ்சமும், அதுதான் இறை சக்தியும். நாம் எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒன்று யோசனை பண்ணிட்டு கவலைப்பட்டுட்டு கலகிட்டு உட்காந்துட்டு இருப்போம். நமக்கு அந்த உணர்வு இருக்காது. இதோ கடவுள் இருக்கிறார், இதோ பிரபஞ்சம் இருக்கிறது, நம்மை காக்க, நமக்கு வேண்டியது செய்ய அப்படின்னு. அதுதான் நீங்கள் பிரபஞ்சத்தை காணுங்கள், அது மரமாகவோ கல்லாகவோ நினைக்காதீர்கள், அது உங்களின் ஒரு பாகம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். புரிஞ்சுதா? உங்களுக்கு வேண்டியதை எப்பொழுதும் வரவேற்க தயாரான நிலையில் நீங்கள் இருக்க வேண்டும். காத்திருக்கணும், வந்துருச்சுன்னு நினைக்கணும், இதோ எதிர்க்க இருக்குன்னு நினைக்கணும், கிடைத்து விட்டது என்று நினைக்கணும். அப்படி பண்ணும் பட்சத்தில் முழு கவனம் அதில் இருக்கணும், ஃபோக்கஸ். இப்போ 55 தரம் எழுதுறீங்கன்னா அதில் 10 தரம் நீங்கள் கவனமாக எழுதினாலே பெரிய விஷயம். அதுதான் 55 தரங்கிறது. ஏதோ ஒரு 10 தரம் 15 தரம் நீங்கள் கவனமாக எழுதுனீங்கன்னா அது நல்லதாக போயிடும், உங்களுக்கு நடந்துடும். எப்படி ஊசியில் நூல் கோக்கும்போது கவனமாக அது உள்ள அப்படி கோக்குறோம் இல்லையா? அப்படி கோக்கும்போது அந்த நூல் போயிடுது. அதுதான் சூட்சமம், கவனம், ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த ஃபோக்கஸ் இருந்தாலே உங்களுக்கு நான் இது இப்போ எனக்கு 10 லட்ச ரூபாய் பணம் கிடைத்து விட்டது, இப்போது பிரபஞ்சத்திற்கு நன்றி, பணம் கிடைச்சிருச்சு. பணம் கிடைச்சோன்னு என்ன பண்ண போகிறேன்? அந்த உணர்வெல்லாம் ஊட்டி அதை கவனமாக யோசனை பண்ணும்போது அது கிடைக்கும். என் மகள் திருமணம் நடந்து விட்டது, நான் வீடு வாங்கி விட்டேன், எனக்கு வேலை கிடைத்து விட்டது, வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு ஒன்று ஒன்று ஒன்றா நீங்கள் சொல்லி எழுதும்போது கிடைச்சதாவே நினச்சிக்கணும்.
முழு கவனம், 10 தரம் முழு கவனத்தோடு சொன்னால் 11வது தரம் அது நடந்துவிடும். அதே போல் சொற்கள் மிகுந்த சக்தி வாய்ந்தது. நீங்கள் குறையை மாத்திரம் பேசினா குறை மாத்திரம்தான் வரும். சிக்கலில் கவனம் செலுத்தினா சிக்கல் தான் திரும்பி வரும். என் கணவர் உடம்பு சரியில்லை, என் கணவர் உடம்பு சரியில்லை ஓன்னு அழுதாங்க ஒரு அம்மா. அது திரும்ப திரும்ப என் மனசில் ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. உங்கள் கணவருக்கு ஒன்றுமே கிடையாதுங்க, நல்லா இருப்பாரு நீங்கள் நினச்சா. நீங்கள் நினைக்கணும் முதல்ல, என் கணவர் சரியாகி விட்டார், நன்றாக இருக்கிறார். இப்போ ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்டு கூட ஒரு நன்றி சொல்லி சந்தோஷப்படுங்க. ஒவ்வொரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கும் சந்தோஷப்படுங்க. கடவுளால் திறக்கப்படும் கதவு யாராலையும் மூட முடியாது. இந்த கதவு யூனிவர்ஸ் இந்த கதவை திறந்து வச்சிருக்காரு. நீங்கள் தான் அதை வந்து பார்த்துட்ருக்கீங்க, உள்ளே நுழையணும் பார்க்குறீங்க. வேறு யாராலையும் அதை மூடவே முடியாது. நான் நினச்சா கூட செய்ய முடியாது. நான் ஒரு கருவி. இந்த இன்ஃபர்மேஷன், இந்த விஷயங்கள் உங்களுக்கு சொல்வதற்கு நான் ஒரு கருவி. நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி போகணும். எப்படி போகணுன்னா, உங்கள் உடல் உடலில் இருக்கிற அத்தனை ஆட்டம், நியூரான், அதில் ஃபுல்லாக நிரம்பி வழியணும். அந்த ஆசை, அந்த டிசையர், அந்த விருப்பம் ஃபுல்லாக தலை முதல் கால் வரை அதை அப்படியே எதிரொலிக்கணும். அந்த உடம்பில் எதிரொலிச்சாதான் நீங்கள் வேண்டுவது வேண்டின நேரத்தில் கிடைக்கும். உடம்பில் வந்து 50 ட்ரில்லியன் நியூரான் இருக்குது அப்படின்னாங்க. இந்த உடம்புல செல்லு கில்லு எல்லாம் அவ்வளோ இருக்குது. அத்தனை ட்ரில்லியன், மில்லியன் கூட கிடையாது, பில்லியன் கிடையாது, ட்ரில்லியன். அது என்ன பண்ணோன்னா ஆண்டனா மாதிரி நீங்கள் நல்ல விஷயம் நினைக்க ஆரம்பித்தோன்னே அதெல்லாம் கட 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 கெட்ட விஷயத்துக்கும் அதே பண்ணும். நல்ல விஷயத்துக்கு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கட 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 கடன்னு ஈர்த்து அந்த ஆண்டனா கரெக்டான திசை திருப்பி அதை கொண்டு வந்து அதெல்லாம் ஈர்க்க ஆரம்பிக்கும். அப்படி ஈர்க்கும்போது உங்களுக்கு அப்படியே அது எனர்ஜியாக மாறிவிடும், ஆற்றலாக மாறிவிடும். இதில் ஒரே ஒரு விஷயம், வருமா வராதா, நடக்குமா நடக்காதா அப்படின்னு பண்ணும்போது ரெண்டு முட்டிக்கும், ரெண்டு எண்ணங்களும் முட்டும்போது வராது தான் ஜெயிக்கும். எப்போவுமே கெடுதலுக்கு சக்தி ஜாஸ்தி. எனக்கு என்னோடய அனுபவம், நான் வந்து வேறு ஃபிலாசபி எதுவும் சொல்ல, கெடுதலுக்கு ஆனால் கெடுதலை அப்படியே அமைக்க விட்டுடணும். நம்ம மனசில் கெடுதலோ வேண்டாத எண்ணங்களோ வரவே கூடாது. வந்ததுன்னா அதுதான் ஜெயிக்கும். நடக்கும். எனக்கு நடக்காட்டி யாருக்கு நடக்கும்? உங்களுக்கு நடக்காட்டி யாருக்கு நடக்கும்? வேறு யாருக்குமே நடக்க சார். நீங்கள் மனதால், உணர்வால் உங்களுடைய நியூரான் செல் எல்லாத்துலேயும் உணவை ஊட்டி, சில டைம் வந்து சில விஷயங்கள் பார்க்கும்போது மெய் சிலிர்க்கிறோம், அப்படியே சிலிர்த்து போகுது. அதுதான் அந்த எஃபெக்ட். நியூரான் பாடி செல்லாம் அதில் ரியாக்ட் பண்ணும். ரியாக்ட் பண்ணி அந்த எஃபெக்ட் வரும். புரிஞ்சுதா? சில டைம் நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது வெறும்னு அப்படி உட்காந்துருக்கும்போது பிரபஞ்சத்தை நினச்சிட்டு உட்காரும்போது இந்த இடத்துல விறு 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 விறுன்னு இந்த உச்சந்தலையில் விறு விறு விறுன்னு இறங்கும். அது ஒரு குறி, அறிகுறி.
பிரபஞ்சம் உங்கள் பேச்சை கேட்டுடுச்சு, வந்துடும், உங்களுக்கு நினச்சது நடக்கும் அப்படின்றதோட அறிகுறி. ஓகேயா? ஸோ அதனால் எதிர்மறை எண்ணங்களை அறவே ஒழித்து விட வேண்டும். அதுக்கு உங்கள் வாழ்க்கையில் இடம் கிடையாது. நம்ம குருமார்கள், முன்னோர்கள், பெரியவர்கள்லாம் தப்பாக பேசாத அப்படிம்பாங்க. தேவதைகள் மேலே போய் கொண்டு இருக்குமே, எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, சாயங்காலம் 6 மணிக்கு ஏர்லி மார்னிங் 2 நேரமும் ப்ரேயர் பண்ணுவோம், விளக்கேற்றி வைக்கணும். ஏன்னா மேலே போகும்போது தேவர்கள்லாம் என்ன சொல்லலாம், அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்களாம். அப்படி ததாஸ்து அப்படிம்பாங்க. ததாஸ்து அப்படின்னு சான்ஸ்கிரிட்டில் அது சொன்னால் அப்படியே ஆகட்டும். ஸோ நீங்கள் தப்பாக ஒரு விஷயம் சொன்னால் அது அப்படியே ஆகட்டும். அதனால தான் சொல்ல உள்ளல் உயர் உள்ளல். யாரோ என்ன கேட்டாங்க, காஞ்சி பெரியவர் என்ன சொல்கிறார்? எனக்கு தெரியாது காஞ்சி பெரியவர். ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மகா பெரியவரை சொல்கிறேன் நான், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்பவும் நல்லதையே செய்யுங்கோ, நல்லது வரும். இது மாத்திரம் தெரியும். ஏன்னா அவருக்கு சித்திரை மாதம் சாப்பாடு பிட்சை எங்கள் பாட்டி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த பழக்கம் போயிடுச்சு. கொஞ்ச நாள் ஆனப்புறம் அந்த பழக்க வழக்கம் விட்டுட்டோம். புது புதுசாக சாமியெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் நடந்தது. அதனால் நம்ம மடத்துக்கு போகிறதே விட்டுட்டோம். அதனால் வந்து எந்த குருமாரும் நல்லது தான் செய்ய சொல்கிறாங்க, நல்லதான் நினைக்க சொல்கிறாங்க, தான தர்மம் பண்ண சொல்கிறாங்க. ஒன்றும் முடியல, எறும்புக்கு காக்காய்க்கெல்லாம் சாதம் வச்சாலே பெரிய விஷயம், ரொம்ப நல்லது. நல்லதே நினையுங்கள். நினைப்பு மாத்திரம் மனசில் தயவு செய்து தவறான ஒரு எண்ணத்துக்கு இடமே கொடுக்காதீர்கள். யாருக்கும் கெடுதல் நினைக்காதீர்கள். அப்படி நினச்சாதான், நல்லபடியாக நினச்சாதான் உங்களுக்கு அந்த பிரபஞ்சத்தோட பதில் சரியான விடையாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் நினைக்கிற கெட்ட விஷயம்லாம் நடந்து முடிஞ்சிடும். நல்லதை செய், நல்லதை கேள், நல்லதை பார், நல்லதை உண். மீந்து போச்சுன்னு சாப்பிட்றாதீங்க. ரொம்ப கெட்ட வழக்கம் நம்ம அம்மாக்களுக்கெல்லாம். ஐயோ இது மீந்து போச்சே, இதை வச்சு நாம் சாப்பிடாதீங்க. நீங்கள் குப்பை தொட்டி கிடையாது. மீந்து போனது சாப்பிட்றது யாராக இருந்தாலும் குப்பை தொட்டி கிடையாது. முடியுமானா போடுங்க, வேஸ்ட் பண்ணாமல் சமைங்க. முடியுமானா பறவைக்கோ மாட்டுக்கோ நாய்க்கோ போட்டு விட்டுடுங்க. மீந்தது சாப்பிட அம்மாமார்கள் குப்பை தொட்டி கிடையாது. அதே போல் நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் தகுதியானவன், நான் அனுமதிக்கிறேன். இந்த 3 வார்த்தையும் ரொம்ப சக்தி. நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் தகுதியானவன், நான் அனுமதிக்கிறேன். இந்த மூணும் மிக சக்தி வாய்ந்த I accept, I deserve, I allow. இந்த வார்த்தைகளை உங்கள் எப்போவுமே உங்கள் உணர்வில் வச்சுக்கோங்க. எனக்கு வருகின்ற அத்தனை செல்வத்தையும் வரவேற்கிறேன். நான் அதற்கு தகுதியானவன், அதை நான் என்னுள் வரவேற்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன், தகுதியானவன், அனுமதி அளிக்கிறேன், வரவேற்கிறேன். இது ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். என்ன மாற்றங்கள் நல்லபடியாக வருமோ அத்தனை மாற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் இடம் நீங்கள் தான் கொடுக்க வேண்டும், அடுத்தவர் கொடுக்க முடியாது. உங்களுக்கு நீங்கள் தனி மனிதன், எப்போவுமே நல்லா you are an unique person. தனிப்பட்ட சிறந்த பிறவி. நீங்கள் அத்தனை பேருமே சிறந்தவர்கள் தான். சின்ன சின்ன விஷயம் முன்ன பின்ன ஓடும், பரவாயில்ல. The perfect human being. எல்லா விதத்திலும் நல்லவர்களை நான் இது வரைக்கும் பார்த்தது, நான் கூட நல்லவர் கிடையாது. எல்லா விதத்திலையும் நாம் நல்லவங்களாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் நாம் கடவுளுக்கு அடுத்து போகணும். அதனால் சின்ன சின்ன தப்புகள் தப்பே கிடையாது, அது குணம், அதை நாம் மாற்ற முடியாது. புரிஞ்சுதா? வாழ்க்கையில் சில நேரம் யோசனை பண்ணுங்க, சில நேரம் விஷயங்களை பார்த்து வியந்து கொள்ளுங்கள். Wonder what it is all about. என்ன இது, ஏன் இந்த பட்டாம்பூச்சி வருது, ஏன் இந்த ரோஜா பூ இவ்வளோ அழகாக பூத்திருக்கு, ஏன் பலவிதமான விஷயங்கள், நடுராத்திரியில் ஒருத்தருக்கு பட்டாம்பூச்சி வந்திருக்குன்னா எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ கூட நான் உங்கள்கிட்ட பேசும்போதெல்லாம் எப்போ அங்கே பால்கனியில் ஒரு கார்டன் இருக்கும், அதில் பட்டாம்பூச்சி பறந்து பறந்து அவங்களும் கேட்டுட்டு போவாங்க, என் பேச்சை கேட்டுட்டு போயிடுவாங்க. பார்க்கவே சந்தோஷமாக இருக்கும். என் கவனம் டக்கு டக்குன்னு அதில் திரும்பி போயிடும். அழகான பிங்க்கு பூ, ரெட்டு பூ, இதெல்லாம் பார்த்து அப்படியே வியந்து கொள்ளுங்கள், தப்பே கிடையாது. யோசனை பண்ணுங்க, எப்படி இது நடக்குது, என்ன அழகாக நடக்குது, என்ன சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை பார்த்து வியந்து கவலைக்கு இடமே கொடுக்காதீர்கள். எல்லாம் வல்ல பிரபஞ்சம் என்னுடன் இருக்கிறது, உங்களுள் இருக்கிறது பிரபஞ்சம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்படணும்? எதுக்காக கவலைப்படணும்? எதை நினைத்து கவலை, எதை நினைத்து கவலை கொண்டீர்கள் நீங்கள்? எப்பவும் எல்லாம் வல்ல சக்தி வாய்ந்த மனிதனாக கடவுள் நம்மளை படைத்திருக்கார். இந்த வல்லமை நமக்கு மாத்திரம்தான் சொந்தம், நம்மால் தான் முடியும். சில விஷயங்கள் செய்யும்போது கவனமாக நம்ம செஞ்சோம்னா நீங்கள் நினச்சதே நடக்கும். சில பேருக்கு 10 நாளில் நடந்தது அஃபர்மேஷன், சில பேருக்கு ஒரு வாரத்தை நடந்தது, சில பேருக்கு 6 மாதத்துலேயும் நடக்கலாம். புரிஞ்சுதா? இது நடக்கும் அப்படின்ற அசாத்திய நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை மாத்திரமே வாழ்க்கை. சில நேரம் ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருக்கும். அந்த இறுக்கமான சூழ்நிலை இருக்கும்போது முடிஞ்சதுன்னா அந்த ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுங்க, ஒரு பிரச்சனை ஓடிட்டு ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல எங்கேயா ரூம்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இடத்துல போய் நின்று கொஞ்சம் பால்கனி நின்று வானத்தை பார்த்து அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி அப்படியே சும்மா சுற்றியும் பார்த்து என்ன நடக்குது உங்களை சுற்றி அப்படின்னு பார்த்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. டோட்டலாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க? திரும்பி வரீங்க. திரும்பி வரும்போது நீங்கள் சொல்ல போகிற பதில் முற்றிலும் மாறி இருக்கும். நீங்கள் நினைத்த மாதிரியே இருக்காது. Life is endless opportunities. சந்தர்ப்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். நீ தேர்ந்தெடுக்க வேண்டும், நீ கவனமாக இருக்க வேண்டும், உன் சந்தர்ப்பங்களை நீ தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். மனசு எப்போவுமே சந்தோஷத்துக்குரியது. இந்த உடலும் அனுபவிக்கிறதுக்கு, நல்ல விஷயங்கள் அனுபவிக்கத்தான் இந்த உடல். கெடுதலை நினைச்சு உடம்பை வருத்தி கை கால் வரவழைச்சு அதெல்லாம் தேவை கிடையாது. புரிஞ்சுதா? ஸோ நீங்கள் நினைக்க வேண்டியது வேறு மாதிரியான விஷயம். உங்கள் கையில் உள்ள சக்தியை உணருங்கள். உணர்வதற்கு மனத்தெளிவு, கவலை, வேதனை, ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. என்னதான் பண்ண முடியும்? என்னதான் பண்ண முடியும் சொல்லுங்கள்? யாராலையும் உங்களை ஒன்றும் கொலை பண்ண முடியுமா? முடியாது. அடிக்க முடியுமா? முடியாது. அடித்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. மரம் மாதிரி ஒரு எதிர்ப்பு உங்களுக்கு கிளம்பும்போது வாயை மூடிட்டு மரம் மாதிரி நில்லுங்க. எதிரிக்கு உன்னை என்ன பண்ணுறதுனே தெரியாது. வாழ்க்கை என்பது வசந்தம் தான். சந்தோஷமான விஷயங்கள் உங்களை சுற்றி எப்பொழுதும் எப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு கடைசியாக ஒரு சின்ன விஷயம் சொல்ல வரேன். இந்த நிறைய பேருக்கு வந்து சில விஷயங்கள் பண்ணும்போது சரியாக நடக்கலை, கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படின்னும் போது ஒரு சின்ன வெள்ளை முத்து வாங்கி வெள்ளியில் கோர்த்து வெளியில் வச்சு கையில் மோதிரமாக போட்டுக்கோங்க. நான் வந்து கோல்டில் போட்டேன். ஏன்னா எனக்கு சந்திரன் உச்சம், அம்மாவோட அருள் ஜாஸ்தி. முத்து அப்படிங்கிறது அம்மாவை குறிக்கும், புரிஞ்சுதா? அதனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, முத்தை வாங்கி கையில் போட்டுக்கோங்க. முத்து வெள்ளியிலையோ இல்லாட்டி கோல்டுலையோ யார் யாருக்கு எப்படி முடியுமோ அப்படி. இல்லை ஒரு சின்ன முத்து மாலை. முத்து வந்து நல்ல முத்தாக இருக்கணும், பிளாஸ்டிக் முத்து வாங்காதீங்க. ஒரு முத்து போட்டாலும் நல்ல முத்தாக வாங்கி மாட்டிக்கோங்க. மாட்டிக்கும் போது எப்போ உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு வரும்போது இந்த மோதிரத்தை இப்படி பண்ணுங்க. அம்மா வந்து நிற்பா. என்னுடைய அனுபவம் எப்போவுமே எங்கள் அம்மா என்னோட நிற்பா. எனக்கு எப்போவுமே என்னுடைய அம்மான்றவங்க எப்படின்னா, ஊருக்கெல்லாம் டீச்சர் மாத்திரம் இல்லை, எனக்கும் பெரிய டீச்சர். எல்லா டீச்சரும் 8:30 மணிக்கு வருவாங்க. நான் 7:30 மணிக்கு ஸ்கூலுக்குள்ளே வர சொல்லி ஆஃபீஸ் ரூம் வரைக்கும் நீ பெருக்கிக்கோ அப்படிம்பாங்க. அவ்வளோ பெரிய வேளாங்கண்ணி ஸ்கூலோட ஓனர் பொண்ணுன்னா ஆஃபீஸை நீ பெருக்கிக்கோ, விளக்கேற்று, அத்தை பொண்ணு. எங்கள் அப்பா அதுக்கு மேலே 5:30 மணிக்கே எழுப்பி ஜபம் பண்ணு அப்படிம்பாரு. காலையில் எழுந்தோன்னே ப்ரேயர் சொல்லணும். லலிதா சஹஸ்ரநாமம், விஷ்ணு சஹஸ்ரநாமம், அதெல்லாம் எங்களுடைய ப்ரேயர்லாம் சொல்லுவோம்.
அப்புறம் வேளாங்கண்ணி ஸ்கூல் ஆரம்பித்த அப்புறம் இந்த novena, Hail Mary, Our Father who art in இதெல்லாம் சொல்ல ஆரம்பித்தோம். சாயங்காலமானால் கையில் ஒரு விளக்கு கொடுத்துருவாங்க. நானும் எங்கள் சித்தியும், my partner in crime. பாவம் நான் தப்பு செஞ்சுட்டு அவங்கள தான் மாட்டி விட்டுருவேன். நான் நிறைய தப்பு பண்ணுவேன், திருட்டு வேலை குழந்தையா இருக்கும்போது ஜாஸ்தியாக பண்ணிவிடுவேன். அவங்க வந்து அந்த விளக்கை ஏற்றி ரெண்டு பேரும் போவோம். தீபம் தீபம் சொல்லிவிட்டு எல்லா ரூம்லேயும் காமிச்சிட்டு வாசலில் வச்சிடுவோம். ஸோ இந்த மாதிரி நல்ல பல பழக்க வழக்கங்கள் என் பெற்றோர்கள் கொடுத்தாங்க. என் தாய் அருமையான மனுஷி. தெருவில் போயிட்டே இருப்பாங்க காரில். ஒரு பிள்ளைதாச்சி ரொம்ப சிரமப்பட்டு அப்படின்னு ரொம்ப அழுக்கு துணி வந்துன்னா அவகிட்ட போய் என்னம்மா எந்த ஊர் எல்லாம் கேட்டுட்டு யாரும் இல்லைன்னு தெரிஞ்ச காரில் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க வீட்டுக்கு. குழந்தைங்க வச்சு அவங்களுக்கு பிரசவம் பார்த்து குழந்தைய வந்து ஒரு தத்து கொடுத்து அந்த பொண்ணுக்கு ஒரு வேலை கொடுத்து விருப்பப்பட்டால் மறுமணம், அந்த மாதிரி ஒரு பரோபகாரி அவங்க. நான் ரொம்ப பெருமைப்படுறேன் என் தாயார் மாலதி பணிக்கர், தகப்பனார் கோவிந்த பணிக்கர் அவர்களை நினைத்து. ஏன்னா நல்ல ஒரு பெற்றோருக்கு தான் நமக்கு நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க முடியும். நிறைய நல்ல விஷயங்கள், நன்மை மாத்திரம் செய், பலனை எதிர்பார்க்காது. ஆனால் நான் அப்படி இல்லைங்க, நான் ஏதாவது செஞ்சேன்னா அதுக்கு பலன் வரணும், வராட்டி என்னால் முடியவே முடியாது, எனக்கு கோபம் வந்துடும். என்ன சாமியை கூட கேட்டுப்பேன், என்ன நீ அந்த பெருமாள் இருக்கார் வெங்கட்நாராயண ரோட்டில், அவருக்கு ஒரு 1.5 கிலோ கிரீடம் என் நகையெல்லாம் கொடுத்து அம்மா கொடுத்து பண்ண சொன்னாங்க. கோல்டில் பண்ண சங்கு சக்கரம் கர்ணபத்திரம் இதெல்லாம் பண்ணி கொடுத்தேன். ஆனால் ஒவ்வொரு தடவை பார்க்கும்போது, ஐயோ உனக்கு இவ்வளோ தூரம் எல்லாம் பண்ண, நீ என்ன எனக்கு ஒன்றுமே பண்ணல அப்படின்னு கேட்டுருவோம். அது சமாஷாக இருந்தால் கூட உண்மையிலே நம்ம இவ்வளோ தூரம் பண்ணுங்க, நிறைய விஷயங்களில் கஷ்டப்படுறோமே அப்படின்னு பலனை எதிர்பார்க்கும் ஜென்மம் நான். புரிந்தா? என் கதை போச்சு, முடிஞ்சுது. உங்கள் கதையும் முடிஞ்சுது. இதோடு திங்கக்கிழமை தான் பார்ப்பேன். இன்றைக்கி நான் அவைலபிள் கிடையாது ஃபோனில். நான் வந்து கோவில் போகிறேன், கும்பமேளா போயிட்டு நல்லபடியாக திரும்பி வந்து உங்களை நான் பார்க்குறேன். எல்லாம் சந்தோஷமாக இருங்க. அன்பே சிவம், அன்பே இயேசு, அன்பே அல்லாஹ். புரிஞ்சுதா? சந்தோஷமாக நிம்மதியாக வீக்கெண்டை கழிங்க. இனி ஒரு அழகான செய்தியோடு திங்கட்கிழமை சந்திக்கிறேன்.